இன்றைக்கி என்னோடய லன்ச் பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி அண்ட் மட்டன் கறி வச்சுருந்தேன். ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ நானே செஞ்சு நானே சொல்லக்கூடாது டேஸ்ட்டாக இருக்குன்னு, பட் உண்மையிலேயே டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ நான் நார்மலாக எப்போவுமே மட்டன் கறியை ஓனியன், வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி பழம் எல்லாமே போட்டு தாளித்து தான் செய்வேன். ஸோ எனக்கு இன்றைக்கி செய்கிறப்போ டைம் காணாமல் இருந்துச்சு. ஸோ கிட்ஸை ஸ்கூலால் பிக்கப் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் டைம் கொஞ்சமாக இருந்துச்சு. ஸோ மட்டனை வெட்டிட்டு மட்டனுக்குள்ளே வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி பழம், கறி பவுடர், மஞ்சள், அதுக்கு போட வேண்டிய எல்லாமே உப்பு எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே ஆயிலையும் விட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே அடுப்பை ஆன் பண்ணி வச்சேன்னா ஸோ வச்சுருந்தேன். ரொம்ப டேஸ்ட்டாக வந்துச்சு. ஸோ நான் நார்மலாக அப்படி வைக்கிறத விட இந்த இப்படி இந்த மெத்தடில் வச்ச வச்ச மட்டன் கறி ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ அதான் டிசைட் பண்ணியிருக்கேன், இனிமேல் இப்படி செஞ்சு கொஞ்ச நாளைக்கு இப்படி செஞ்சு பார்ப்போம், என்ன டேஸ்ட்டில் வருதுன்னு பார்ப்போம். ஸோ எப்போவுமே அவசரத்தில் செய்கிற சாப்பாடு ரொம்ப டேஸ்டியாக இருக்குமென்னு சொல்கிறவே அது உண்மை தான் போல். ஸோ என்னோடய இதுலேயும் அது உண்மையாக இருந்துச்சு. ஸோ இனிமேல் இப்படி தான் ட்ரை பண்ணுறது வந்து டிசைட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த சாப்பாடு எனக்கும் பிடிச்சிருந்துச்சு. நீங்களும் இதே மெத்தடில் செய்து பாருங்கள். Thank you.